LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். வறுமை நீங்கி செல்வம் பெருக வேண்டுமா? வீட்டில் உள்ள கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா? கையில் ஒரே ஒரு ரூபாய் நாணயம் இருந்தாலே போதும். பல எளிய பரிகாரங்கள் மூலம் இன்னல்களை போக்கிடலாம். அப்படி என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பெரும்பாலானோர் அவரவர் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ எத்தனையோ செயல்பாடுகளை செய்து விடுகிறீர்கள். இதில் ஒரு சில செயல்கள் நமக்கே எதிர் விளைவுகளை ஏற்படுத்திவிடும். தெரியாமல் செய்யும் தவறுகளால் நமக்கு கஷ்டங்களும் இன்னல்களும் வந்துவிடுகின்றன. இந்த துன்பத்தை போக்கவே எளிய பரிகாரங்களை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஏழ்மை வறுமையை விரட்டி பண வரவை உண்டு செய்யும் பரிகாரங்கள் பலவற்றை சொல்லி வைத்துள்ளனர். குறிப்பாக நாணய பரிகாரம் செய்தால் மகாலட்சுமியின் அருள் தாராளமாக கிடைக்கும். இதற்கு புதன்கிழமையில் ஒரு மஞ்சள் துணியில் 5 மஞ்சள் கிழங்கு, 1 ரூபாய் நாணயம் ஒன்றை வைத்து கட்டி வீட்டின் பூஜை அறையில் வைக்க வேண்டும். குல தெய்வத்தை நினைத்து வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். தீபம் தானாக அணைந்ததுமே அந்த மஞ்சள் மூட்டையை பணம் வைக்கும் பெட்டி அல்லது பீரோவில் வைத்துவிட வேண்டும். இதனால் வீட்டின் பொருளாதார சிக்கல் தீர்ந்துவிடும். வெற்றிலை, அதேபோல் ஒரு வெற்றிலையை எடுத்து அதில் 1 ரூபாய் நாணயம், விரலி மஞ்சள், ஏலக்காய் இவைகளை சேர்த்து முடிச்சு போல கட்டி கொண்டு உங்கள் வேண்டுதலை முழு மனதுடன் பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். வீட்டிற்கருகில் உள்ள கோவிலின் அரச மரத்தடியில் அகல்விளக்கில் நெய் தீபம் ஏற்றி அந்த 1 ரூபாய் முடிச்சையும் மரத்தடியில் வைத்துவிட வேண்டும். மீண்டும் மனமுருகி வேண்டிக் கொண்டு வீட்டிற்குள் வந்துவிடுங்கள். விரைவில் நீங்கள் கேட்டது கிடைக்கும். ஆனால் பழமையான அரச மரத்தடியினில் இந்த முடிச்சை வைத்து மாலை 6 மணிக்குள்ளாக வைத்துவிட வேண்டும். அதேபோல கல்லுப்பினை கொண்டும் எளிய பரிகாரம் செய்யும்போது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் வெளியேறி நேர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள் வர வைக்கும். காரணம், கல்லுப்புக்கள் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. இதனால் நேர்மறை ஆற்றலை ஈர்த்து நேர்மறை ஆற்றலை அள்ளித் தருகிறது. எனவே சகல செல்வங்களையும் அள்ளித்தரும் ஐஸ்வர்யமாக இந்த கல்லுப்பு பார்க்கப்படுகிறது. சமையல் அறையில் கிழக்கு திசையில் நின்றுதான் நாம் எப்போதும் சமைக்க வேண்டும். அப்போது நமக்கு வலது பக்கம்தான் உப்பு இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். கல்லுப்பு வைத்திருக்கும் ஜாடியை செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் சுத்தம் செய்யக்கூடாது. 1 ரூபாய் நாணயத்தை வைத்து அதற்கு மேல் இந்த உப்பு ஜாடியை வைக்க வேண்டும். அதாவது நாணயத்தையே சிம்மாசனமாக கொண்டு அதன் மீது உப்பாக திகழும் மகாலட்சுமி அமர்ந்திருக்கிறார் என்பது இதற்கு ஐதீகம். இப்படி செய்தால் வீட்டில் கடன் பிரச்சனை நீங்கி பொருளாதார நிலை உயரும். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பை போட்டு எலுமிச்சம்பழத்தை அதற்குள் வைக்க வேண்டும். பிறகு 4 காய்ந்த மிளகாயை பாத்திரத்தின் 4 மூலைகளிலும் வைத்து அதனை தலைவாசல் கதவின் உள்புறம் பகுதியில் வைக்குமாறு வைத்துவிட வேண்டும். கல்லுப்பு, மிளகாய் இவை இரண்டுமே வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை தன்னகத்தை ஈர்த்து கொள்ளும். வாரம் ஒரு முறை இதனை மாற்றிவிட்டு புதிதாக வேறொன்று வைக்க வேண்டும். பழையவற்றை ஓடும் நீரில் போட்டுவிடலாம்.
அதே போல் கல் உப்பு தீபம் ஏற்றி வைத்தால் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும். கல் உப்பு தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் என்று ஏற்கனவே நம்முடைய சேனலில் வீடியோ போட்டிருக்கின்றோம். விரும்பியவர்கள் போய் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பரிகாரங்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் வீட்டில் செய்தாலே போதும், உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பணப்பிரச்சனையும் முழுமையாக நீங்கிவிடும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.